நின்றேன் வானுயர்ந்த சோலையிலே. நம்ம உறவுகள்லாம் இப்படி இவங்க கண்மணி சிஸ்டர் வராங்களா? அன்னைக்கு ஒரு நாள் இதோ லைவ்ல வரும்போது வந்தாங்க. எந்த லைவ்ல? உங்க லைவ்ல இல்ல இல்ல இவங்க இவருடைய ஷேக்னுடைய லைவ்ல வந்தாங்க, பார்த்தேன். அண்ணா கேக்குதா? ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. ஓ, இத்தனை பேர் இருக்காங்களா? அண்ணா தீனா அண்ணா, நீங்கள் எப்போது கல்யாண சாப்பாடு போடுவீர்கள் அண்ணா தீனா? கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா நான் சொல்றேண்ணா.
ஓ, அதான பொண்ணுக்கு தானே தீனா நான் போட சொல்றீங்களா?
<laughs>
அறுபதா கல்யாணம் பாடல் பாடி அண்ணன் தம்பியின் வாழ்த்துக்கள் ரொம்ப நாள் ஆகிவிட்டது. ஆமா, எல்லாம் மிஸ்ஸிங். பாசமிகு ஜெஸ்ஸி தங்கைக்கு அன்பண்ணனின் இனிய மாலை வணக்கம் தங்கை, நலமா தங்கச்சிமா? நேச்சுரல் தங்கச்சிமா வாங்க, இனிய இரவு வணக்கம். தீனாண்ணா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா அண்ணான்னு கேக்குறாங்க ஜெஸ்ஸிமா தங்கச்சிமா.
அனைவரும் நலம், அனைவரும் நலம்.
லைவ் ரொம்ப டல்லா தான் இருக்கு. அந்த ஜெஸ்ஸிமா தங்கச்சி லைவ் ரொம்ப டல்லா இருக்கு.
அண்ணா ஒரே நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்க அண்ணா, ஒரே நிமிஷம் வந்துடுறேன் இருங்க.
ஆ okay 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 okay. ஆ Vijaya, விஜயை தான் காணோம். விஜய் எந்த லைவ்லுமே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. நான் மெதுவா இன்னைக்கு அந்த லைவ் க அவங்க இதை ஷார்ட்ஸ் வீடியோ கண்டுபிடிச்சி ஷார்ட்ஸ் வீடியோல போட்டு வந்திருக்கேன். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்கன்னு. விஜய் தங்கை காணும். ரவிச்சந்திரன் தம்பி அவங்க ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். திருப்பி அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல சொல்லிடுங்க. அன்பு தம்பின்னு சொன்னோன்னா அவங்க வேற வந்து அவங்க அப்பாங்கிறாங்க எனக்கு. யார் ரவிச்சந்திரன் தம்பி? தீனாண்ணா ஒரு பாடல் பாடுங்க, இதோ வரன்ட்டு போயிருக்காங்க, போன் வந்துருச்சா. தங்கச்சிமா பாடல் தான் எடுத்தாங்க, அதுக்குள்ள போயிட்டு வரேன்.
நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். தீனா அண்ணா நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் நலம் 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 நலம். விஜய் தங்கையே காணும் அண்ணா. பாடல் நீங்களே சொல்லுங்க. நல்ல ஒரு மழை மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க, அது சொன்ன மாதிரியான ஒரு பாடல்.
காதோடு நான்
<laughs>
அந்த செக்ஸியான பாடல் தெரியுமாதான்.
ஆமா, அவங்க அந்த ஒரு இது ஒரு நல்லா இருக்கும் அது.
முதல் நைட்டி உருவ அந்த படம் அதுதான். ஆ அதான் அதான். ஆமா ஆமா, நான் மத்தியானம் பண்ணிட்டேன். நான் ஏதோ சின்ன பையன் நினைச்சிட்டு தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அது என் பொண்ணு பெருசுக்கு இருக்காங்க. என் பொண்ணு வயசு தான் இருக்கும் அவங்களுக்கு. என் பாடல் பாடுங்கள் அண்ணா தீனா சகோ. என்ன பாடல் சொல்லுங்க?
இல்ல, அவங்க விரும்பி கேட்ட பாடல் ஒண்ணு. ஆ பட் அதை நான் ட்ரை பண்ணேன் கொஞ்சம். எனக்கு அதுதான் கொஞ்சம் அது- அதுக்கு நடுவுல அப்படியே கொஞ்சம் இதாயிடுச்சு அப்படியே. அவங்க பாடல் வந்து இது அவங்க நான் அவங்க கேட்டு பாடின பாடல் வந்து
கேக்குறாரு அது.
ம்.
என் பாடல் பாடுங்கள் அண்ணா.
லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா. வான் நிலா.